அடுத்தபடியாக சிறப்புரை நல்குவதற்காக ஆஸ்திரேலிய நாட்டை சேர்ந்த டாக்டர் சந்திரிகா சுப்ரமணியன் அம்மையார் அவர்களை வருக வருக என மேடைக்கு அழைக்கின்றோம்.
குருவருளும் திருவருளும் கூடி வந்த இந்த நேரத்தில் திருமுருக திருவாக்கு திருப்பீடாதிபதி தவத்திரு பாலயோகி சுவாமிகளின் பாதம் பணிந்து முருகனை எனக்கு முதல் முதலில் 30 ஆண்டுகளுக்கு முன் கை காட்டிய கீழ்மின்னல் பாலமுருகன் அடிமை அவர் சுவாமி அவர்களின் பாதம் பணிந்து என்னுடைய உரையை தொடக்குகின்றேன். சித்தர் பூமி பழனியில் திருமுருகன் புகழ்பாட இவ்விழாவினை இனிதே நடத்தி கொண்டிருக்கும் தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மற்றும் மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு, அறநிலையத்துறை அதிகாரிகள், பீடாதிபதிகள், ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். 15 நிமிடம் பேச வந்த என்னை 5 நிமிடமாக சுருக்கிவிட்டார்கள். அதனால் சிறு குறிப்பு வரைவதை விட்டுவிட்டு கோடிட்ட இடங்களை நிரப்பிவிட்டு போகப் போகின்றேன். தமிழோடு பிறந்தோம், முருகோடு வளர்ந்தோம். முருகும் தமிழும் வேறல்ல, முருகே தமிழின் வேறாகும். சங்க காலம் முதல் இன்று வரை முருகனை பற்றிய கதைகளை கேட்டிருக்கின்றோம். பல அடிப்படைகளை தெரிந்து கொண்டிருக்கின்றோம். உலகளாய உயர்வேலன் வழிபாடு ஓங்கி வளர்ந்துள்ளது என்பதற்கு இன்று இந்த மாநாடே ஒரு வெளிப்பாடாக இருக்கின்றது. முருக வழிபாடு மனித குலத்தின் ஆரம்ப காலம் தொட்டு அதன் தோற்றம், காலந்தோறும் முருக வழிபாடு அடைந்துள்ள மாற்றம், கௌமாரம் என்ற தனி அடையாளம், அது பெற்று வளர்ந்த வரலாறு, இவையாவும் ஆதி பெண் தெய்வ வழிபாட்டுக்கு அடுத்த நிலையில் முருக வழிபாடு இருந்ததை சுட்டிக்காட்டுகின்றன. அவன் முருகன் என்று அழைக்கப்பட்டாலும் வேலன் என்றும் வெவ்வேறு பெயர்களால் பல நாடுகளில் கொண்டாடப்பட்டு வடநாட்டில் ஸ்கந்தனாக இருந்து பின் அங்கிருந்து சித்தர் யுகத்தில் சைவம், வைணவம், பௌத்தம் எல்லாவற்றையும் கடந்து புராண கதைகளை புறம் தள்ளிவிட்டு அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம் என்று நல்ல இயற்கையோடு இயைந்து முருக வழிபாட்டை கொண்டாடியிருக்கின்றார்கள். வள்ளலார் அறுவகை சக்கரம் மற்றும் குண்டலி என்ற கர்த்தாக்கத்திற்குள் முருகனை கொண்டு போய் அவனை சுப்பிரமணி, சிறந்த மணி என்று குறிப்பிட்டார். சிவசக்தி இணைப்பும் முருகனும் என்ற அந்த நேர்முக்கோணமும் சக்தியை குறிக்கும் தலைகீழ் முக்கோணமும் சேர்ந்தே கந்தனை அருகோண வடிவுக்குள் அடக்குகின்றது. அஷ்டநாகங்களை வென்றடக்கியதால் அவன் காலின் கீழ் பாம்பு இருக்கின்றது. அதே போல கர்நாடகாவில் குக்கி சுப்பிரமணியன், உடுப்பி, கேரளாவில் பாலக்காடு, குஜராத்தில் தெற்கு நோக்கி வந்த லாட சன்னியாசிகள் அந்த முருகனை கந்தனாக கொண்டெல்லாம் வழிபட்டிருக்கின்றார்கள். வடநாட்டில் இருந்து பௌத்த சமயம் தென்பகுதியில் பரவி பின் தெற்காசியாவுக்கு போன போது நம்முடைய கடவுளர்களும் அங்கு பயணித்த போது முருகனும் சேர்ந்தே தான் பயணித்தான். அரபு நாடுகளில் ஸ்கந்தன், பின்னர் சிக்கந்தராகி அந்த சிக்கந்தர் திருப்பரங்குன்றத்து மலை மீதும் இருக்கின்றார். ஈராக் நாட்டில் குர்தீசியா தென்பகுதி சித்தர்கள் என்ற பெயரோடு யாஜிதி என்று முருகன் அழைக்கப்படுகின்றான். கிழக்கிய ஆசிய நாடுகளில், பாரசீகத்தில், அரபு நாடுகளில் இவ்விடங்களெல்லாம் முருக வழிபாடு இருக்கின்றது. கம்போடியாவிலும் இருக்கின்றது. இந்தோனேஷியாவில் முருக வழிபாடு சிறப்பாக இருப்பதற்கு வாசுகி பாம்பு முருகனை வழிபட்டதாக ஒரு புராண கதையும் இருக்கின்றது. சயாமில் இருக்கின்றது, தாய்லாந்தில் இருக்கின்றது, நேபாளத்தில், பூட்டானில், எல்லா இடமும் முருகன் நிறைந்திருக்கின்றான். சுமேரியாவில் இருக்கின்றான். அதே போல எகிப்தில் ஆமோனோத் என்ற அந்த பெயரிலும் முருகன் இருக்கின்றான். சீன முருகன் படைவீரனாக இருக்கின்றான். ஜப்பான் முருகன் படைவீரனாக இருக்கின்றான். இதை போல பல நாடுகளிலும் முருகன் இருந்தாலும் கூட 1983ஆம் ஆண்டு இலங்கையில் நிகழ்ந்த இனக்கலவரம் தமிழ் மக்களை உலகம் பூராவும் பரவச் செய்தது. சென்ற இடமெல்லாம் முருகனை கொண்டாடினார்கள். ஆஸ்திரேலியாவில், லண்டனில், சிங்கப்பூர் அல்ல, ஆஸ்திரேலியாவிலும் லண்டனிலும் சுவிட்சர்லாந்திலும் பல இடங்களில் அவர்கள் முருகனை வழிபட்டார்கள். நான் வசிக்கும் ஆஸ்திரேலியாவில் முருகன் இருக்கும் இடம் என்னுடைய அலுவலகத்துக்கு அருகே வைகாசி குன்றம் என்ற இடம், மேஸ் இல் என்ற ஆங்கில சொல் வைகாசி குன்றம் என்று அழைக்கப்படுகின்றது. 6 மாநிலங்களிலும் முருகன் இருக்கின்றான். அங்கு அமெரிக்காவில் இருக்கின்றான், கனடாவில் இருக்கின்றான், ஐக்கிய ராச்சியத்தில் இருக்கின்றான், குறிஞ்சி குமரன் என்று வெலிங்டனில் இருக்கின்றான். இப்படி கந்தனும் காவடியும் உலகமெல்லாம் கொண்டாடுவதற்கு இன்னொரு இடமாக மலேசியாவும் சிங்கப்பூரும் மொரீஷியஸும் தைப்பூசத்தை வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஃபிஜியிலும் அவன் எப்போதெல்லாம் மக்கள், தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்து போனார்களோ அவர்கள் கையோடு முருகனையும் கொண்டு போய் கொண்டாடி இருக்கின்றார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் இன்னும் இன்னும் முருக வழிபாடு வளர்ந்து கொண்டிருப்பதற்கு இந்த மாநாடு ஒரு முத்திரையாக இருக்கின்றது. மீண்டும் ஒருமுறை அமைச்சருக்கும் இங்குள்ள அலுவலர்களுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, என்னை நன்றாக இறைவன் படைத்தது தன்னை நன்றாக தமிழிலும் ஆங்கிலத்திலும் செய்யவே என்று சொல்லி நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன்.